சிம்மம். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களின் மனநிலை எப்படி இருக்குன்னா, நமக்கு எந்த விதமான ஒரு நல்லதுமே நடக்காம இருக்குதே, நாம என்னைக்கு தான் வாழ்க்கையில ஜெயிப்போம். இதுல அஷ்டம சனி வேற ஆரம்பிக்க போகுது. மிகப்பெரிய கஷ்டத்தை ஏதாவது நாம அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுமா அப்படின்ற ஒரு பயத்தோடையே நீங்க இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான கஷ்டங்களும் சிம்மத்தை அணுகாது, முருகன் உங்களோடு இருக்கும் பட்சத்துல. இந்த மாசி மாதம் முதல் உங்களுடைய வாழ்வில் பலவிதமான சம்பவங்கள் நடைபெறும். அத்தனை விஷயங்களிலும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமாக அடுத்தவர்களின் பணத்தை நீங்க கையாளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அதிகப்படியான கவனத்தை செலுத்தக்கூடிய கட்டாயம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உழைப்பினால் வராத செல்வம் அது. அப்படிப்பட்ட செல்வம் உங்க கையில வரும் பொழுது அந்த செல்வத்தை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய செல்வத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்தை சிம்மம் செஞ்சிட்டா மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நகர முடியும். இல்லைனாலும் நீங்க வெற்றியை நோக்கி நகர்வதை எவராலும் தடுக்க முடியாது. சிறிய தடைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், அவ்வளவுதான். அதையும் தாண்டி சிம்மம் தனக்கான இலக்கை இந்த ஆண்டில் அடைந்தே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சுருக்கமா சொல்லணும்னா ஆழம் பார்த்து காலை வைக்கணும். வைக்கக்கூடிய இடம் சரியான இடம் தானா அப்படின்னு 1க்கு 100 முறை அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்க அந்த விஷயத்துல இறங்கணும். குறிப்பாக பூர்வீக சொத்தை நீங்க பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது பல முறை யோசித்து முடிவு எடுங்க. ஏன்னா நெடுநாள் போராட்டத்திற்கு பிறகு அந்த சொத்து உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய காலம்தான் இது. அப்படி வரும் பொழுது பல திருஷ்டிகளையும் பல பொறாமைகளையும் அது கூடவே கொண்டு வரும். அதை இந்த தருணத்துல வாங்கணுமா, இது சரியான நேரம் தானா அப்படின்னு யோசிச்சு முடிவு எடுங்க. உங்களுக்கு வர வேண்டியது நிச்சயமாக வந்தே தீரும். நீங்க எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நடத்தும் பொழுது நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அப்படி நடக்கும் போது நீங்க என்ன செய்வீங்க? ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் தெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கு அப்புறமா இந்த காரியத்துல இறங்கலாம் அப்படின்னு முடிவு எடுப்பீங்க.
அந்த தருணத்தில் அந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு வெளியே நிச்சயமாக உங்களிடம் பிச்சை கேட்பார்கள். அப்படி கேட்கும் பொழுது நீங்க பிச்சையை நின்று கொண்டு போடக்கூடாது. யார் உங்களிடம் யாசகம் பெறுகிறாரோ அவர் எந்த நிலையில் உட்கார்ந்து இருக்கிறாரோ அவருக்கு நிகராக இல்லைனாலும் சற்று நீங்க பூமியில் அமர்ந்த வண்ணம் அமர்ந்து நீங்க கொடுக்க வேண்டிய தானத்தை கொடுக்கணும். தயவு செய்து எந்த பிச்சைக்காரருக்கும் நின்னுக்கிட்டு பிச்சை போடாதீங்க. சமத்துவ மனநிலையோடு நீங்க செய்யக்கூடிய தர்மத்திற்கு உங்களுடைய பாவ கர்மங்களை அழிக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. அதையும் நீங்க ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு முன்பாக செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பாவத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படின்னு புராணங்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த விஷயத்தை நோக்கி செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவில் முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையாக வரும். அந்த முருகனுடைய அனுகிரகம் உங்க கூடவே இருக்கும். அப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த ஒரு வேல் மாறலை மனசார துதிச்சுக்கிட்டே போங்க. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். இதனுடைய அர்த்தம் யாதெனில், நீங்க எவருடைய துணையும் இல்லாமல், ஏன்னா உங்களுக்கு யாரும் துணையா வரவே மாட்டாங்க. சிம்மம் வாழ்க்கையில் முன்னேறுவது எவருக்குமே பிடிக்காது. அப்படி யாருடைய துணையுமே இல்லாம கதியற்று நீங்க தனியா நடந்து செல்லும் பொழுது வெற்றியை நோக்கி உங்க கூட அந்த முருகனுடைய வேல் முன்புறமும் பின்புறமும் இடப்புறமும் வலப்புறமும் வந்து காத்து நின்று ரட்சித்தே தீரும் அப்படின்றது தான் இதற்கான அர்த்தம். இப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சக்தி உங்களுடன் இருக்கும் பொழுது சிம்மம் கஷ்டப்படுமா? அஷ்டம சனி நடந்தா நடந்துட்டு போகட்டுமே, சிம்மத்துக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இனி நடக்காது அப்படின்றத இந்த இடத்துல ஆழமா உறுதியா சொல்ல முடியும். மிகப்பெரிய அளவுல சிம்மம் வாழ்வில் உயரப்போகுது, உயரத்தை நோக்கி நகரப்போகுது. அப்படி நகரும் பொழுது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் அடுத்தவர்களிடம் இல்லாமல் நீங்க நகரணும். அவங்க உங்களுக்காக நல்லதை செய்ய போறாங்க அப்படின்ற நம்பிக்கை என்னைக்குமே சிம்மத்துக்கு இருக்கவே கூடாது. யாரும் உங்களுக்கு எந்த விதமான நல்லதும் செய்யலை அப்படின்னாலும் உங்களால வாழ்வில் உயர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டுமே தான் உங்களிடம் இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, நீங்க நம்பியவர்களே இந்த தருணத்தில் உங்களுடைய மனம் வருந்தும் அளவிற்கு நடந்து கொள்வார்கள். அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது, உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. அதனால யாரையுமே நம்பாதீங்க. யாராவது அவங்களே வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த உதவியை மறுக்காம ஏற்றுக்கோங்க. நீங்கள் உதவியை நாடி சென்றால் கஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா நீங்கள் இந்த தருணத்தில் தனித்து இருக்கணும் அப்படின்றது தான் விதி. சிம்மம் தனித்து இருந்தால் மட்டுமே தான் வாழ்க்கையில் உயர முடியும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்கள் உங்களுடைய கணவரிடம் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையை நடத்தினால் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அவரிடமிருந்து நீங்கள் எதையாவது எதிர்பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள் மன வலியையும் வேதனைகளையும் மட்டுமே தான் உங்களுக்கு தரும். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை தந்தே தீரும் சிம்மத்திற்கு இந்த காலகட்டத்தில். அதனால் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு முருகனுடைய வேல் உங்களுக்கு இருக்கும் பொழுது இந்த ஜகத்தில் வேற எவருடைய துணையும் சிம்மத்திற்கு தேவையில்லை. மிகப்பெரிய அளவில் வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைத்தே தீரும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் மிகப்பெரிய ஒரு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வேலையால் உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயரப்போகுது. எத்தனையோ அவமானங்களை உற்றார் உறவினர் மத்தியில் சந்திச்சிட்டீங்க இல்லையா? அந்த அவமானங்கள் அத்தனையுமே பூமியில் புதைந்து மிகப்பெரிய அளவிற்கு மரியாதைகளாகவும் மதிப்புகளாகவும் மாபெரும் விருட்சமாய் முளைக்கப் போகுது. சிம்மம் கடந்த ஆண்டில் சிந்திய கண்ணீர்கள் அத்தனையுமே இந்த ஜகத்தில் வைரங்களாக ஜொலித்தே தீரும். மிகப்பெரிய அளவில் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு அனுகிரகம் சிம்மத்துக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தால சிம்மம் பல இடங்களில் தலை குனிந்து ரணவேதனையை அனுபவித்த காலங்கள் முடிந்தது. அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டனே, நீங்க சந்தித்த அவமானங்கள் பூமியில் புதைந்து விருட்சமாய் வளரக்கூடிய காலம்தான் இது. சந்தோஷமா இருங்க. குழந்தை செல்வம் அந்த அறுபடை முருகனின் அருளால் உங்களுக்கு கிடைக்க போகுது. முருகனே உங்களுடைய இல்லத்தில் குழந்தையாக பிறப்பான். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய பிள்ளைகள் சிம்மமா, அந்த குழந்தைகளின் கல்வியின் தரம் உயரக்கூடிய காலம்தான் இது. மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். அதில் எந்த விதமான ஐயமும் பெற்றோர்களுக்கு தேவையில்லை. சிம்ம ராசியின் புத்தி கூர்மை அடையக்கூடிய காலம்தான் இது. சனி பகவானுடைய விஷ பரீட்சையிலிருந்து நிச்சயமாக வெற்றியை அடைய முடியும் சிம்மத்தால். முருகனுடைய துணை இருக்கும் பொழுது எந்த விதமான தோல்வியும் கஷ்டங்களும் சிம்மத்தை அனுக்ஷணமும் அணுகவே அணுகாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தயவு செய்து மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், தானம் செய்யும் பொழுது அந்த தானத்தை உங்களிடம் தானம் பெறுபவரின் நிலையில இருந்து நீங்க தானம் கொடுக்கணும். சற்று அமர்ந்த நிலையில் நீங்க கொடுக்கக்கூடிய தானத்தால் உங்களுடைய பாவ கர்மங்கள் அழியப்படும். அந்த அறுபடை முருகனின் வேலால் சுட்டு எரிக்கப்படும். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.